எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இன்றைக்கு என்னுடைய மனதிலே துக்கம் நிறைந்த நாள் தான். இன்றைக்கு என் மகளை நினைத்து நான் துக்கத்தோடு இருக்கிற ஒரு பயங்கரமான நாள். ஆனாலும் கர்த்தர் என் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி உங்களோடு சேர்ந்து பேசும்படி, ஆண்டவரை பற்றி பேசும்படி கிருபை செய்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துதல். என்னோடு ஜெபித்த, எனக்காக ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லுகிறேன். இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தேவ வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இதுதான் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ராஜ்யத்தை, கர்த்தருடைய காரியங்களை தேட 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 உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், எல்லா பக்கம் செழிப்பு கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, நம்ம தேடாம உலகம், மாம்சம், பிசாசு, ஆசை, இச்சைகள் பாருங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் கர்த்தருக்கு விரோதமாய் நம்மை கொண்டு போகிறது. பிசாசுக்கு அடிமைப்பட்டு போகிறோம். சத்துரு இருளில் இருக்க பண்ணுகிறான். அப்படித்தான் பாருங்க, ஆதாம் ஏவாள் பாருங்க, அந்த ஆசை இச்சை, அந்த பழத்துக்கு ஆசை இச்சை, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கீழ்ப்படியாம அதையெல்லாம் இழந்து போனாங்க. எல்லாவற்றையும் இழந்து போனாங்க, ஒன்றுமே இல்லை, துரத்தப்பட்டாங்க. உங்களுக்கு அந்த நிலைமை வேண்டாம். இன்றைக்கு பாருங்க, மகளை இழந்தாலும் இன்றைக்கு நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்கிறது எப்படி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறது எப்படி, இதுதாங்க அற்புதம். ஆண்டவரை தேடும் பொழுது, ராஜ்யத்தை தேடும் பொழுது, அவருடைய நீதியை தேடும் பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கூட கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 143:3 என்ன வாசிக்கிறோம்? சத்ருவாகி பிசாசு நம்ம இருளில் இருக்க பண்ணுகிறான். ஆனால் பாருங்க, யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், ஆண்டவர் ஒளிமயமானவராக இந்த உலகத்துக்கு வந்தார். ஆண்டவரால் நம்ம நிறையப்படும் பொழுது அந்த இருளெல்லாம் மாறி நமக்கு வெளிச்சம் உண்டாகு. நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம், இந்த வெளிச்சம் தான் பாருங்க, சந்தோஷம், சமாதானம், ஆறுதல். எவ்வளோ பெரிய பாக்கியம். இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க சொல்றீங்க, எனக்கு சந்தோஷம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, வீட்டில் சந்தோஷம் இல்லை, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனால் சந்தோஷம் இல்லை, படிக்க முடியல, ஞானம் இல்லை, இப்படி எந்த காரியத்தை எடுத்தாலும் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஆறுதல் இல்லை. ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதம் 34:10 வாசிக்கிறோம். எனக்கு அருமையான உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை, கர்த்தரை தேடுங்க, உலகத்தை அல்ல, இச்சைகள் அல்ல, ஆசை இச்சைகள் அல்ல. அவளுக்கு முதலிடம் கொடுக்காதீங்க, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்க. அப்ப பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மேல நிறைவாய் வரும். மார்த்தாள் மரியாள், இதில் மார்த்தாள் தேடலை, சமையல் சமையல் தான். ஆனால் தங்கச்சி மரியாள் என்ன செய்தாலும் கர்த்தருடைய பிரசன்னத்தை தேடினாளாம். அதனால என்ன நடந்தது? லூக்கா 10:42 என்ன நம்ம வாசிக்கிறோம்? நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். நீங்களும் நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும், உங்கள் சரீரத்தில் நிலைத்திருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். என்ன வந்தாலும் கண்ணீர், துன்பம் எதன் மத்தியில் கர்த்தர் உங்களை சந்தித்து உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார், ஆசீர்வாதம் கொடுப்பார். அதை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறீர்களா? ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதப்பா, ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ நிறைவான ஆசீர்வாதம், நன்மையும் கிருபையும் தொடரும் என்று வாசிக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கூட யார் யார் கேட்கிறார்களோ, ஆண்டவரே நீர் வேண்டாம்ப்பா, பிசாசு வேண்டாம், பிசாசின் காரியங்கள் வேண்டாம், இயேசுவே வேண்டும் என்று யார் யார் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த நிறைவான சந்தோஷத்தை கொடு. இப்பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கிற இருள், கசப்பு, வேதனை எல்லாம் மாற்றி, மன துக்கத்தை மாற்றி சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.